அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். நல்லவர்களாக வாழ்பவர்களை விட இந்த உலகத்திலே நல்லவர்களாக வாழ்பவர்களை விட நல்லவர்களாக நடிப்பவர்கள் இன்றைக்கு அதிகரித்து விட்டார்கள். நம்மிடத்திலே நளினமான அழகான வாய் நிறைய தேன் ஊற்றி கொப்பளிப்பதைப் போல ஒரு இனிமையான தேன் தடவிய ஒரு பேச்சு. அவர்களுடைய பேச்சிலே மயங்கி நம்மிலே பலர்கள் சில உண்மைகளை கொட்டிவிடுகிறார்கள். விளைவு என்னவாகும்? நல்லவளாக நன் முன்னால் நடித்தவர்கள் உண்மையாக அவர் சொன்ன அந்த அமானித வார்த்தையை எல்லா பக்கமும் பரப்பி விடுகிறார்கள். இவர்களுக்கு என்ன வேலைன்னா, யார்கிட்டையும் இவர்கள் கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது. இவர்கள் கொஞ்சம் ஆபத்தானவர்கள். யாரிடத்திலும் கெட்ட பெயர் வாங்காமல் இந்த உலகத்திலே யாராவது வாழ முடியுமான்னு பார்த்தா முடியாது. நீங்கள் உண்மையை, சத்தியத்தை, நியாயத்தை போதிக்கின்ற பொழுது அங்கே பிரச்சனைகள் கிளம்பும். நல்லவர்கள் மாதிரி நடிப்பவர்கள் கிட்டத்தட்ட இங்கே குடைந்து பேசி, அங்கே நெளிய வேண்டிய இடத்திலே நெளிந்து, நிமிர இடத்திலே நிமிர்ந்து, குனிய வேண்டிய இடத்திலே குனிந்து, இப்படி இடத்திற்கு தகுந்தாற் போல் வேஷம் போட்டு அவர்கள் நல்ல பெயரை வாங்கிவிடுகிறார்கள். ஆனால் அவர்களால் பாதிக்கப்பட்டவர்களுடைய பட்டியல் கூடிக்கொண்டே போகும். ஒரு பெரிய கூட்டம் அவர்களால் பாதிக்கப்படும். அப்படி என்னதான் அவர் செய்வார் என்று சொன்னால், நம்மிடத்திலே நல்லது மாதிரி பேசி நாம் நம்முடைய அமானிதத்தை நம்பிக்கையை பெற்று நம்மிடத்திலிருந்து சில தகவலை பெற்று நாம் யதார்த்தமாக சொல்லுகின்ற விஷயங்களை எல்லாம் நாம் யாரை பற்றி கூறினோமோ அவரிடத்திலே கொண்டு போய் பற்ற வைத்து அவர்கிட்ட இன்னொரு ஆள்கிட்ட சொல்லி இப்படி சண்டை மூட்டி அதிலே குளிர் காயக்கூடிய நல்லவர் போல் நடிப்பவர்கள் உங்கள் அருகாமையிலும் இருக்கலாம். எச்சரிக்கை, ஜாக்கிரதையாக அவர்களை கையாளுங்கள். அவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும் என்று துவா செய்யுங்கள். தொடர்ந்து பயணிப்போம், பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.